வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதாவது பேங்க் எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் இங்கிலீஷால் என்னால் கிளியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிற மக்களுக்காக கிட்டத்தட்ட 10,000 போஸ்டிங்க, 9,995 போஸ்டிங் மேலே வந்திருக்கு. ஒரே எக்ஸாமில் ரெண்டு விதமான எக்ஸாம்ஸுக்கு நம்ம ஒரே ஒரு டிகிரி மட்டும் முடிச்சிருந்தால் போதும், 30 வயதுக்குள்ளே இருந்தால் போதும், நம்ம வந்து தமிழிலேயே ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதலாம். ஸோ அது ரொம்ப முக்கியமான தகவல். இது சம்மந்தமாக இன்னும் உங்களுக்கு என்னென்ன தகவல் வேணுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, கண்டிப்பாக இது பண்ணலாம். அப்கமிங் அந்த பேங்கிங்க்கு எளிய நடைமுறையில் உங்களுக்கு எல்லா சிலபஸையும் கவர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ், எந்த மாதிரியான விஷயங்கள் தேவை அப்படிங்கிறத. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.